எது நமக்கு மிக அவசியமா வேணும்னா, முதல் விஷயம் நம்ம வீட்டுல எப்பவும் பழங்கள் இருக்கணும். நிறைய பழங்கள் இருக்கணும். தட்டு ஒரு கூட நிறைய பழங்கள் வந்து நம்ம சாப்பிட்ற இடத்துல இருந்ததுன்னா அதுவே ஒரு மிகப்பெரிய முதல் நிலை தேர்வா இருக்கும். அதுல சில விஷயங்கள் ஒருவேளை பழுத்து கொஞ்சம் வெம்பிருச்சு அப்படின்னா கூட அது நமக்கு பயன் இல்லாம இருக்கலாம். அதை அப்படியே கொண்டு போய் மண்ணுல போட்டோம்னா கோடானு கோடி உயிரினங்களுக்கு அது உணவு. அது ஒரு ஃபெர்மெண்ட் ஆகினாலும் அது மண்ணுக்கு நல்லா இருக்கும். அதனால எந்த விதத்திலும் அது வீணாக போறதில்லை. அதனால பழங்கள் கண்டிப்பா இருக்கட்டும். அப்புறம் வீட்டுல அடுப்பங்கரையில உறுதியா நம்ம கிச்சன்ல மணமூட்டிகள் நிறைய இருக்கணும். லவங்கப்பட்டை, இஞ்சி, புதினா, சீரகம், கருஞ்சீரகம், ஓமம், அன்னாசிப்பூ, கிராம்பு, ஏலம், இது மாதிரியான ஸ்பைசஸை வந்து ஃப்ரெஷ்ஷா, இது பவுடரா உங்களுக்கு வந்து எல்லாம் சேர்ந்து மொத்த மசாலா பொடியா ஏதாவது வரலாம், அது வேண்டாம். தனித்தனியா ஒரு பாட்டில்ல போட்டு வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் ஒரு சோர்வு இருக்கோ, எப்பெல்லாம் வீட்டுல சளி இருக்கோ, இந்த காம்போவை வந்து நீங்க வந்து ஒரு டீயா, ஹெர்பல் டீயா போட்டு குடிக்கிற ஒரு பழக்கம் வச்சுக்கணும். அதனால வீட்டுல கண்டிப்பா இந்த விஷயங்கள் இருக்கணும். அப்புறம் சில சில குட்டி குட்டியான உடலுக்கு மிகப்பெரிய விஷயங்கள் செய்யக்கூடிய நிலக்கடலை எப்பவும் வீட்டுல இருக்கலாம். ஒரு குழந்தை வந்து நீங்க ஒரு அம்மாவா கேட்டீங்க, உங்க வீட்டுல ஒரு குழந்தைங்க ஒரு சின்ன நொறுவலா சாப்பிடணும்னு நினைக்கிறப்ப ஒரு நிலக்கடலையை கொஞ்சம் ஊற வச்சு அதை சுண்டல் மாதிரி தாளிச்சு கொடுக்கலாம். இல்லை நிலக்கடலையை ஒரு வேக வச்சு கொடுக்கறது. ஏன்னா குழந்தைகளுக்கு மிக மிக முக்கியமான உணவுல வந்து நான் பார்க்கறதுல வந்து நிலக்கடலை வந்து ஒரு நல்ல ஒரு புரோட்டீன் எஃபிஷியன்சி ரேஷியோம்பாங்க. எல்லாத்தையும் புரோட்டீன் இருக்கு, அதை நல்லா அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை வந்து நிலக்கடலையில இருக்கு. அதை வந்து கண்டிப்பா அதனால நட்ஸும் எல்லா நட்ஸும் நிலக்கடலை மட்டும் இல்லாம அவங்க ஊர்ல பாதாம் நல்லா இருக்கா வச்சுக்கோங்க, அக்ரோட், அது மாதிரி நட்ஸ் வந்து நிறைய வைத்துக் கொள்ளலாம். மணமூட்டிகள், நட்ஸு, பழங்கள் இவை வந்து உங்க வீட்டுல எப்பொழுதுமே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு நலக்கூறுகளா நான் பார்க்கிறேன்.